இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம தனம் இருக்காங்கல்ல, தனம் வந்து விபரீதமான முடிவு ஒன்று எடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஜானகி வந்து கார்த்தியை பிடிச்சி பலார் பலார்னு கன்னத்தில் அறையிறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம கார்த்தியும் தனமும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, ஒழுங்காக வந்து நாளைக்கு வந்து உன் கூட தனியாக பேசணும் வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு என்னை வந்து இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னால் வர முடியாது, எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, என்னை ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே பாரு, நம்ம ரெண்டு பேர்த்துக்கு வந்து வீட்டில் வந்து அவங்களா தான் பேசி முடித்தாங்கன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம உண்மையிலேயே லவ் பண்ணோம், அதை அவங்க அப்பாட்ட சொல்லவா அப்படிங்கிற மாதிரி வந்து பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு வந்து தனம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் எங்கள் அப்பா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, அவரே வந்து அரை உசுராக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, எனக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, இந்த உண்மை மட்டும் அவருக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், அவர் உயிரை கூட விட்டுருவார், அதனால் இந்த விஷயத்தை மட்டும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா நான் சொல்லக்கூடாதுன்னா நீ என்ன பண்ணுறன்னா நாளைக்கு என்னோட பண்ணை வீட்டுக்கு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பண்ணை வீட்டுக்கா, எதுக்கு, அதெல்லாம் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொன்னவொடனே, ஓ வர முடியாதா அப்படின்னா சரி பரவாயில்ல, நாளைக்கு நான் வெயிட் பண்ணுவேன், அப்படி நீ வரலைன்னா நான் வந்து உங்கள் அப்பா கிட்டே போய் நம்ம லவ் மேட்டரை வந்து ஓப்பன் பண்ணிடுவேன், அடுத்து அவரே நம்மளை வந்து சேர்த்து வச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விறுவிறுன்னு அவர் வந்து அப்படி சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. தனத்துக்கு வந்து என்ன பண்ணுறேனே தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர் மாடியிலேருந்து இறங்கி வராங்க. அதை வந்து ஜானகி பார்த்துடுறாங்க. டேய் நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆ உங்கள் பிள்ளைகிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பேசிட்டு போகலானா, அவளுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, அவளுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க, இனிமேல் உனக்கும் அவளுக்கும் டச்சே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டச் இருக்கக்கூடாதா, அப்படி தான் இருக்கும், கூடிய சீக்கிரம் வந்து அவளை நான் கல்யாணம் பண்ண தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது கல்யாணம் பண்ண போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நாளைக்கு கூட அவளை இப்போ என்னோடய பண்ணை வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கோவம் வந்துடுது. கலான்னு பண்ணத்துலேயே அரைஞ்சிடுறாங்க. டேய் ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அவள் ஒன்றும் தெரியாதவ, அவளை பிடிச்சி இப்படிலாம் பண்ணாதடா, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்கள், என்கிட்ட தேவையில்லாமல் வம்பு வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, என்கிட்ட வம்பு வச்சா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும்ல, அமைதியாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு கார்த்தி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து மாயா பார்த்துடுறாங்க. மாயா வந்துட்டு என்ன என்ன பெரியம்மா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவனை பார்க்கும்போது எனக்கு அவனை இப்போயே கொலை பண்ணணும் போல தோணுது, அப்படி பேசிட்டு போய்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, வாங்க ஃபஸ்ட்டு தனத்திட்ட போய் பேசிட்டு வந்திருக்கான், தனத்து எந்த நிலைமையில இருக்கான்னு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மேலே போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. தனம் வந்து ஒரு மூலையில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போனவுடனே அவங்க வந்து கண்ணீரை தொடச்சிக்கிறாங்க. என்ன தனம் சாப்பிட்டியா, எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியாத மாதிரி கேட்காங்க. இல்லைம்மா மைண்டு சரியில்லை, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அம்மா நான் கொஞ்சம் நேரம் வந்து உன்னோட மடியில் படுத்து வரேன் கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி படு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து படுக்க வச்சுக்கிறாங்க. படுத்த உடனே நம்ம மா தனம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கார்த்தி பேசுனதை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த உண்மையை வந்து உங்கள் அப்பா கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா மடியில் படுக்க வச்சுக்கிட்டு ஜானகி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் வந்து மிரட்டிட்டு போனால பண்ணை வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு அதை அவங்க யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே தனம் வந்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து ஊர் பெரியவங்கெல்லாம் வீட்டுக்கு வர மாதிரி தான் காட்டுறாங்க. ஐயா உள்ளே வரலாமான்னு கேட்டவொடனே சிவராம் வந்து உள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோடனே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கேட்காங்க.
ஐயா நாளைக்கு வந்து நம்ம கோயிலில் வந்து ஃபங்க்ஷன் இருக்குது, நைட்டு வந்து சாமி வந்து ஊர்வலம் போக போகுது, அங்காள பரமேஸ்வரி சாமி வந்து, அதனால் வந்து நீங்கள் தான் வந்து அதை வந்து தொடங்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி வந்துடுவோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவராம் அதை எடுத்து கொடு அப்படின்னு சொன்னோடனே அவர் ஒரு கட்டு காசு எடுத்து அவங்கக்கிட்ட கொடுக்காங்க. உடனே மாயா வந்து கேட்காங்க, என்னது சாமி ஊர்வலம் போகுமா, எப்படி கருப்புசாமி போவாங்களே அது மாதிரியா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும் அதுக்கு ஜானகி வந்து சொல்கிறாங்க, அப்படி கிடையாது, பரமேஸ்வரி கோயிலில் வந்து சாமி நைட்டு கிளம்பி போகும், நைட்டு போனால் சுடுகாட்டில் இருக்கும், மறுநாள் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அப்புறம் நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறாங்க. ஏய் அங்கெல்லாம் போகக்கூடாது, ரொம்ப பயமாக இருக்கும், நைட்டு சாமி வந்து உக்கிரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் சொல்கிறாங்க. உடனே நம்ம சிவராம் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் மாயா நீங்கள் எல்லாம் வரக்கூடாது, வருஷம் வருஷம் நானும் அண்ணன் மட்டும்தான் போவோம், எங்களுக்கே பயமாக இருக்கும், சில பயந்தவங்களுக்கெல்லாம் காய்ச்சலே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல சொல்லிவிட்டு விறுவிறுன்னு அவங்க அண்ணன்ட்ட வந்து சரிண்ணே வேலை இன்னைக்கு சீக்கிரமாக முடிச்சுட்டு சாயங்காலமே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா தனம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்னடா பண்ணுறது, அவன் வேறு பண்ணை வீட்டுக்கு கூப்பிட்டானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது சரிப்பட்டு வராது, போனால் நமக்கு அவமானம் தான், அப்பா வீட்டு அப்பாவுக்கும் அவமானம் ஆயிரும், குடும்பமே வந்து தலை குனிய வேண்டி வந்துடும், அதனால் நம்ம செத்து போயிடுவோம், செத்துட்டா எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு லெட்ரு எழுதி வைக்கிறாங்க. லெட்ரு எழுதி வச்சுட்டு விறுவிறுன்னு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து தற்செயலாக சாப்பாடு கொண்டு வராங்க. அவங்க காலில் வந்து அந்த லெட்ரு வந்து பறந்து வந்து விழுகுது. இது என்னடா லெட்ரு அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்காக வந்து நீங்கள் அவமானப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த முடிவு எடுத்த இது வந்து லெட்டரில் எழுதியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஜானகி வந்து மாயா கூப்பிட்டு காட்டுறாங்க, இங்கே பாரு லெட்ரு எப்படி எழுதி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா இந்த விஷயம் வந்து வீட்டில் யாருக்குமே தெரிய வேண்டாம், பதறிடுவாங்க, நான் எப்படியாவது போய் மாயாவை கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல ரகுராமு, அவருக்கு பார்த்தா கனவு வருது. மாயா வந்து அப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து உங்களை விட்டு போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த வீட்டை விட்டு போகிற மாதிரிலாம் கனவு வந்துருச்சு. டக்குன்னு வந்து ரகுராம் எந்திரிக்காரு. உடனே சிவராமை கூப்பிட்டு டேய் எங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து தனத்தை கூட்டு வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு தனத்தை போய் தேடி பார்க்காங்க, தனத்தை காணும். சரின்னு சொல்லிட்டு ஜானகி கிட்ட வந்து சிவராம் வந்து கேட்காங்க, அண்ணி தனத்தைங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து இங்கே போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்டை பார்க்க. சரி சீக்கிரமாக வர சொல்லுங்கள், வந்தாங்கன்னா உடனே அண்ணனை பார்க்க சொல்லுங்கள், அண்ணன் கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எதுக்கு கேட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஒளிஞ்சு நின்று பார்க்காங்க. பார்த்தா சிவராம் கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது வந்து நான் வந்து தனத்தை பார்த்தாகணும், தனம் வந்து நம்ம வீட்டை விட்டு போகிற மாதிரி ஒரு விபரீத முடிவு எடுக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஜானகி வந்து பயந்துடுறாங்க. ஐயோ இவரோட கனவுக்கே வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிவராம் வந்து அண்ணே ஒன்றும் பயப்படாதீங்கண்ணே, நீங்கள் தனத்தை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கனால அப்படி வரும், தனம் எங்கே இருந்தாலும் நான் கூப்பிட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா கார்த்தியை பிடிச்சி அவங்களோட பண்ணை வீட்டில் வச்சு நம்ம மாயா கேட்காங்க, டேய் எங்கடா அவளை அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் நானே தனத்துக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவன் இன்னும் இங்கே வரல, போய் கூட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு தனத்துக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உன்னை உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்கள தி திட்டிட்டு வந்து மாயா போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.